ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச குல்ஃபி ஐஸ் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வீட்டில் செய்யக்கூடிய ரொம்ப ஈஸியான ஒரே ஐஸ் எதுனா அது இந்த குல்ஃபி ஐஸ் தாங்க. சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு ஐநூறு எம்எல் பால் எடுத்திருக்கேன். இது ஐநூறு எம்எல் இருக்குங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் பால் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கட்டி ஆகிடக்கூடாது. இப்போது இந்த பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது நல்லா திக்காகணுங்க, அது வரைக்கும் காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஆறு ஏழு பாதாம் முந்திரி, ஒரு ரெண்டு ஏலக்காய், இது ரெண்டு இது ரெண்டுத்தையும் நான் நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இது எதுக்குன்னா வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் நம்ம சேர்க்குறது. இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு நூறு கிராம் பால்கோவா சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இது சேர்த்தா நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லாட்டினா நீங்கள் பாலை வந்து ஒரு முந்நூறு எம்எல் ஆகிற வரைக்கும் திக்காக காய்ச்சிக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கரைச்சி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்த உடனே கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது ஒரு நூறு கிராம் சர்க்கரை இருக்குங்க. உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதை இப்போ ஆற வச்சிடலாம். இது முழுமையாக ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா இதை நாம் இப்போது செட் பண்ணிடலாங்க. நான் இப்போ ஒரு நாலு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட குல்ஃபி ஐஸ் மோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் செட் பண்ணிக்கோங்க. நான் வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றிக்கிறேன். இதே மாதிரி நம்ம எல்லா டம்ளர்லேயும் ஊற்றிக்கலாம். எல்லாத்துலேயும் ஊற்றிக்கிட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே ஒரு அலுமினிய பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் வீட்டில் சாதாரண கவர் இருந்தால் கூட நீங்கள் அதிலே கூட செய்யலாம். இது இப்போ நல்லா கவர் பண்ணுறதுக்கு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை நாம் சொருகிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கத்தி வச்சு சின்னதாக ஒரு கீறல் போட்டுக்கலாம். இப்போது இதில் இந்த ஸ்டிக்கை இதில் இன்சர்ட் பண்ணிடலாங்க.
இதே மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்துன்னு போயிட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வரலாங்க. எட்டு மணி நேரம் ஆயாச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ஒன்று ஒன்றா பிரிச்சிடலாங்க. இந்த ஃபாயில் பேப்பர் வந்து சு சுற்றுறது எதுக்குன்னா இந்த குச்சி வந்து ஒரே இடத்துல இருக்கிறதுக்காக தாங்க. இல்லாட்டினா அது ஓரத்தில் போயிடும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி செய்கிறோம். இப்போ இதை இந்த தண்ணியில் வச்சு லேசாக சுற்றி எடுத்திங்கன்னா இந்த குல்ஃபி ஐஸ் ஈஸியாக பிரிஞ்சு வந்துடுங்க. இல்லைன்னா குச்சி மட்டும் தனியாக கழண்டு வந்துடும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போது பாருங்கள், நம்ம குல்ஃபி ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம குல்ஃபி ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்லேயே டக்குன்னு செஞ்சிடுற ஐஸ் இதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.